வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நான் யார் என்ற கேள்விக்கு விடை காண முயற்சி செய்யும் பொழுது அருட்தந்தை சொல்லுவாங்க, ரெண்டே ரெண்டு சொற்கள் தான் இருக்கு அந்த கேள்வியில, நான் யார். ஆனால் இந்த கேள்விக்கு விடை காணும் முயற்சியில் இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் பிடிபட்டு விடும். என்ன காரணம்? நான் யாருங்கிற கேள்விக்கு பதில் எங்க வந்து நிக்குது? இறைவனே நான். அந்த இறைவன் நேரடியா ஒரே ஜம்ப்ல நானா வந்துடலாம். அசைவில் அணுவாகி அணுக்கள் கூட்டிலே பல்வேறு தோற்ற பொருட்களாகி அதன் பிறகும் உணர்ச்சி நிலை தோன்றிய பிறகும் ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு மனிதன் வரை ஒரு நீண்ட பரிணாம தொடரில்தான் இறைவன் நானாக மலர்ந்திருக்கிறான். இந்த உண்மை பிடிபடும் பொழுது அந்த வழியில இருக்க ரகசியம் எல்லாம் தெரிஞ்சிரும் இல்ல? எப்படி அணு வந்தது, அணுக்கள் கூடி எப்படி பிரபஞ்சம் வந்தது, இல்ல ஜடப்பொருள் என்ன, உயிர் பொருள் என்ன, அனைத்தும் விளங்கி விடுகிறது. அதனாலதான் it is worth taking this effort அப்படிங்கிறாங்க. காலம் செல்லும், ஆனாலும் உங்கள் காலத்திற்கு சரியான மதிப்பு கிடைக்கும். ஏன்னா இதுதானே மனித பிறவியின் நோக்கம். அதுல அருட்தந்தை அழகா சொல்லுவாங்க, இந்த உயிரை புடிச்சிருங்க. நம்ம அருட்தந்தை சுலபமா உயிரை பிடிச்சிருங்கன்னு சொன்னாலும் கூட அதனுடைய ஒரு நுட்பம் நமக்கு தெரியணும். அருட்தந்தை அவர் தன் வாழ்நாளையே மனிதகுல நன்மைக்காக அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்டவரே பல ஆண்டுகள் போராடுகிறார் இந்த உயிர் உணர்வு பெறுவதற்கு. முன்னோர்கள் கூட அதிகம் வந்து இந்த, அதுவும் குறிப்பா வேதாந்தத்துல பாத்தீங்கன்னா அதிகம் உயிரை பற்றிய ஒரு முயற்சி அவங்க எடுக்கல. ஒரே ஒரு இடத்துல கடோபனிஷதம் அப்படிங்கிற ஒரு உபநிடதத்துல பாத்தீங்கன்னா நசிகேதன்கிற ஒரு அந்தன சிறுவன், அவன் மூலமா அப்படி அவன் யமதர்மன் கிட்ட போய் உயிர்னா என்னன்னு பதில் சொல்லு அப்படின்னு கேக்குற மாதிரியும், யமதர்மன் வந்து அதை விட்டுட்டு உனக்கு வேற என்ன வேணாலும் கேளுப்பா இந்த கேள்வியை விட்டுடு. ஆக அங்கும் உயிரை புரிந்து கொள்ள ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் இதுதான் உயிர் என்று சரியா விளக்கி சொல்ல முடியல. அதே போல பின்னாடி வந்த விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்ற பிறகும் கூட நம்ம இன்னைக்கு உயிருக்கு அத்தாரிட்டின்னு டாக்டர்ஸை தான் நம்புறோம். ஆனால் மருத்துவ உலகம் இன்னமும் உயிரை ஏற்றுக்கொண்ட மாதிரியே தெரியல. அவங்க நினைக்கிறாங்க, நாங்க இந்த உடலை உச்சி முதல் பாதம் வரை ஒரு அங்குலம் விடாம அறுத்து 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 பார்த்துட்டோம், எங்குமே நீங்கள் சொல்கிற இந்த உயிர் காணப்படவில்லை. உயிரை எப்படி பார்க்க முடியும்? திருமூலர் தான் அழகா சொல்றாரு, மேவிய சீவன் வடிவது கூறிடில். உயிரோட சைஸ் வால்யூம் சொல்லணும்னா கோவின் மயிரொன்று நூறுடன் கூறிட்டு, ஒரு பசுமாட்டினுடைய ரோமத்தை எடுத்து அதனுடைய கனம் அளவுக்கு அளந்து நீளம் அளந்து வெட்டினீங்கன்னா ஒரு துண்டு, இது ஏதோ ஒரு வாரம் நம் கற்பனைக்கு எட்டும். இந்த துண்டை நூறாக சிதைங்கிறாரு. அதுவே நமக்கு கொஞ்சம் புரியாது. இந்த சின்ன துளியா இருக்கக்கூடிய இந்த ரோமத்தை எப்படி நூறா சிதைக்கிறது? அவர் அங்கேயும் நிக்கல. அதன் பிறகு மேவிய கூறது ஆயிரம் ஆயினால், அந்த நூறுல ஒன்னை எடுத்து மறுபடியும் ஆயிரம் கூறாக சிதைத்தால் ஆவியின் கூறு நூறாயிரத்தொன்றே. நூறாயிரம்னா லட்சம். அத போய் நீங்க எப்படி கருவியை கொண்டு காண முடியும்? That is why it is said that you cannot see it with any of the most sensitive and sophisticated scientific instruments. பார்க்க முடியாது. எத்தனை நுண்மையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்க எடுத்துட்டு போனீங்கனாலும் அந்த நுண்மையான இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்கிறதே அணுக்களின் கூட்டம் தானே. இதுதான் மோஸ்ட் ஃபண்டமெண்டல் எனர்ஜி பார்ட்டிகல். இதை போய் எப்படி நீங்கள் அணுக்களின் கூட்டான ஒரு கருவியை கொண்டு காண முடியும்? அதனால சயின்ஸ்க்கு அது ஒரு டெட் எண்ட். ஆனால் அருட்தந்தை சொல்றாங்க, சித்தர்கள் அந்த வார்த்தையே பாருங்க, அவர்களுக்கு சித் என்றால் உயிர். இந்த உயிரை பற்றி ஆழ்ந்து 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 கண்டுபிடித்து உலகிற்கு கொடுத்த பெருமை நம் தமிழகத்தின் சித்த புருஷர்களுக்கு உண்டு. ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு பாருங்க, நமக்கு நம்ம பெருமை என்னைக்கும் தெரியறது இல்ல.
நமக்கே தெரியாத பொழுது நாம் அதை எப்படி வெளி உலகிற்கு கொண்டு போய் சேர்ப்போம்? ஆனால் நம்ம கொஞ்சம் மீட்டு எடுக்கணும். தமிழர்கள் நம்முடைய அந்த இனத்திற்கே ஒரு மேன்மையும் புனிதமும் உண்டு. தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு என்ற கவிதையில் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை சொல்வார், அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். இந்த ரெண்டை மட்டும் நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா கூட தமிழர்கள் பாரதி கனவு கண்டது போல் வையத் தலைமை கொள்வோம். உலகிற்கே தலைமை தாங்குகிற அளவு மதிநுட்பம் இருக்கிறது. ஆனால் ஒன்றுபட்டு அன்பாக வாழ்வதை தொலைத்து விட்டோம். மொழி அமிழ்தம் போன்ற மொழி, உயர்ந்த தத்துவத்தை தமிழ் மொழியில் வைத்திருக்கிறார்கள் பெரியவர்கள். அந்த மொழியையும் நம்ம தொலைக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். நீங்கள் எத்தனை மொழி வேணா கற்றுக்கொள்ளுங்கள், தவறே கிடையாது. ஆனால் என் தாய்மொழி என்கின்ற மதிப்பு நாம் தமிழுக்கு கொடுக்க வேண்டும். மதிப்பு கொடுக்கிறதுனா என்ன? தாய்மொழியில் இருக்கின்ற உயர்ந்த நூல்களை கற்பது, அவ்வளவுதான். தமிழில் பேசுவது, நல்ல திருக்குறள், திருமூலரது திருமந்திரம், எத்தனை நூல் கொட்டி கிடக்கிறது தமிழ்ல, அதை படிக்கணும். சரி, இப்போ இந்த உயிரை பற்றி ஆராய்ந்தவர்கள் சித்தர்கள். இந்த உயிர் உணர்வை அருட்தந்தை மிக எளிமையா, ஏன்னா உயிர் உணர்வு இல்லாமல் இறை உணர்வு பெறவே முடியாது. அப்ப அருட்தந்தை சொல்றாங்க, இந்த உயிர் உணர்வை எப்படி பெறுவது என்றால், இறைநிலை உண்மை, அந்த உண்மை மேன்மை அடைந்ததுதான் பிரபஞ்சம். இந்த இரண்டிற்கும் நடுவில் என்ன இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நுண்ணிய உயிர். அதனாலதான் அதை கருவிகள் கொண்டு காண முடியவில்லை. அந்த நுண்மை அதுதான் உயிர். இந்த நுண்மையை பிடிச்சிட்டீங்கன்னா அந்த நுண்மையின் மூலமாகவே உண்மை பொருளான இறைவனை பிடித்து விடலாம். அப்போ மேன்மை என்கிற மனநிலை எங்க போகணும்? நுண்ணிய உயிருக்கு போனால் உயிர் மூலமான இறைநிலை நம் அறிவிற்கு எட்டும். அதைத்தான் அருட்தந்தை அழகா நேத்து கவியில என்ன சொன்னாங்க? நான் யார் என்றே வினவ நல்லுடலும் உயிர் அறிவும் நல் இணைப்பு இயல்பாய் கூடிய ஒரு நாட்டமுடனே ஒலிக்கும். நீ நான் யாருன்னு கேட்டா முதல்ல உடல், உயிர், அறிவு எல்லாம் தான் நினைவுக்கு வரும். ஆனால் தவம் செய்ய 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 ஊனுடலே வாகனமாம் உள்ளியங்கும் ஆற்றல் உயிர் வான் கடந்த மெய்ப்பொருளே வாலறிவாம் அதுவே நான், அறிவுதான் நான். எங்க இருந்து சொல்லுது? உயிர் மையத்திலிருந்து. அந்த உயிரை எப்படி கண்டுபிடிப்பது? மனதை ஒடுக்கி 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 அகத்தவத்தின் மூலமாக கண்டு கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.